அப்போது இந்த ஆதி தமிழ் குடிகளுக்கான உரிமை, அவர்களுக்கான அரசியல் அதிகாரம், இவற்றை குறித்தெல்லாம் ஒரு வரைவை என்னுடைய அண்ணன் எழுதி கொண்டு வந்து தந்தார்கள். அதை அந்த செயல்பாட்டு வரைவில் பகுத்து வகுத்து தொகுத்து இணைக்கிற போது ஒரு முழக்கத்தை முன்வைத்தேன். ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. அதேதான் இன்றும் இங்கே பேசிய நம்முடைய மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா சுந்தரராஜன் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆதி தமிழ்குடி தாய்க்குடி குறவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று. அதை அப்படி பார்க்கக்கூடாது, எங்கள் பிறவி கடமையை நாங்கள் செய்கிறோம் என்றுதான் நீங்கள் பார்க்க வேண்டும். என் தாயின் கருவறையில் நான் இருந்ததை மறப்பதும் என் தாய்க்குடி குறவர் குடியை மறப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இங்கே குறவர் குடி சார்ந்த பெருமக்கள் எனக்கு இதை கற்பித்து என்னை இது பேசு என்று நிர்பந்தித்து நான் பேசியதில்லை. நான் படித்து உணர்ந்து அறிந்து நானாக பேசியதுதான் அது. இங்கே கூடியிருக்கிற எல்லோரும் குறப்பைய மக்கள் தான் என்கிற உணர்வை நீங்கள் பெற வேண்டும். அதில் நானும் அந்த குடியிலிருந்து வந்தவன் தான் என்கிற பெருமிதமும் திமிரும் எனக்கு உண்டு. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னிலும் இளைய இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உலகத்திலே மிக உயர்ந்த மனிதன் எவன்? எவன் ஒருவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ, தாழ்ந்து கிடக்கிறானோ, கீழே விழுந்து கிடக்கிறானோ, அவனை தூக்கி மேலெழுத்துவதற்காக எவன் குனிகிறானோ அவன்தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன் என்கிறான். நம்மிடையே தோன்றிய மகத்தான புரட்சியாளர் நம்முடைய பாட்டனார் வைகுந்தர் அவர்கள் தாழ கிடப்பவனை தற்காத்து நிற்பதை தர்மம் என்கிறார். ஒன்றை என் முன்னே அமர்ந்திருக்கிற என் உறவுகள், தொலைதூரத்திலிருந்து என் பேச்சுக்கை உற்று நோக்குகிற என் தம்பி தங்கைகள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இங்கே தாழ்த்தப்பட்டவன் என்று உண்டே ஒன்றிய தாழ்ந்தவன் எவரும் இல்லை. தாழ்த்தப்பட்டவன் என்றால் யாரால் தாழ்த்தப்பட்டவன், எதனால் தாழ்த்தப்பட்டவன், ஏன் தாழ்த்தப்பட்டவன்? தாழ்ந்தவன் என்று எவனும் இங்கே இல்லை. அதில் தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லை. தமிழன் உலகத்தின் உயர்ந்த குடி, மூத்த குடி, தொல்குடி. நான் பேசினால் இனப்பெருமை உலகத்தில் பல்வேறு பேரறிஞர்கள் தங்கள் ஆய்விலே நிறுவியிருக்கிறார்.
ஏன் இந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி கூட உலகில் பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் தவிர்க்க முடியாது, உலகின் மூத்த மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று பேசுகிற நிர்பந்தத்தை கொடுத்தவர்கள் நாம். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று அவர் பேசியதை நீங்கள் இன்றும் கேட்கலாம். என் தங்கை இளவஞ்சி கூட குறிப்பிட்டார்கள். இதை பல முறை நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை ஏற்க இயலாது. இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களே நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள். நாம் நாகர்கள். நாகாலாந்து, நாகப்பட்டினம், நாகநாதன், நாகசாமி, நாகேந்திரன், இந்த பேர்களெல்லாம் வர காரணமே தான். தமிழை தாய்மொழியாக கொண்டதால் நாம் தமிழர்கள் என்று அழைக்கப்படுகிறது. என்னுடைய